வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து ஒரு சந்தோஷமான செய்தியை உங்க கூட ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதை ஒரு நியூஸ் படித்தேன், நேற்றுக்கு தான் படித்தேன். படித்த போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதாவது என்ன அப்படின்னா, அந்த நியூஸ் ஹெட்லைனே பாருங்களேன், ஹிஸ்டாரிக்கல் அச்சீவ்மெண்ட், சரித்திரத்துல மிகப்பெரிய சாதனை அப்படிங்கிற மாதிரி ஹெட்லைனே போட்டிருக்காங்க. யூரோ ஏஷியா நியூஸ் பேப்பர் அதுல அந்த செய்தி இதுல போட்டிருக்காங்க. எதை பத்தி அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 4-5 வீடியோ போட்டிருந்தோம். அதாவது INSTC அப்படின்னு international north south transport corridor அப்படிங்கிறத பத்தி நம்ம போட்டிருந்தோம். இது வந்து எப்படின்னா ரெண்டு விதமா அதை பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து நம்மளுடைய இந்தியாவோட மேப்பை நம்ம கண் முன்னாடி இப்படி எதிர்த்தாப்புல வச்சு பார்த்தோம்னா, நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல பாம்பே போர்ட்ல இருந்து மும்பை இல்லைனாக்கா முந்த்ரா போர்ட்ல இருந்து கடல் வழியா ஈரான்ல இருக்கிற சபஹார் ஏர் போர்ட்டுக்கோ இல்ல பந்தர் அப்பாஸ் அப்படிங்கிற போர்ட்டுக்கோ சரக்குகள் போயிட்டு அங்கிருந்து ரோடு ரயில் அந்த வழியா வந்து அசர்பைஜான் இல்ல ஆர்மேனியா வழியா போயிட்டு ஜார்ஜியா வழியா அதுக்கப்புறம் வந்து டர்க்மெனிஸ்தான் இதெல்லாம் வந்து அங்க போயிட்டு ரஷ்யால இருக்கிற சைபீரியா இடத்துல இருக்கிற செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் அப்படிங்கிற இடத்துக்கு ரஷ்யாவுக்கு இந்த கடல் வழி மல்டி மாடல், ஓகே, கடல் ரயில் ரோடு எல்லாமே சேர்ந்து மல்டி மாடல் காரிடார் இதை கட்டுமானத்துல இருக்கு, முடிச்சிட்டாங்க. ட்ரையல் ரன்லாம் வேற ஆயிடுச்சு. வெகு விரைவில் சரக்கு கப்பல்கள் வரும், இந்தியாவுக்கு வந்து போக்குவரத்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். போன 2-3 வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. நிறைய பேர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணீங்க, நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தீங்க, இந்தியா இவ்வளவு முன்னேறுது அப்படிங்கிறத பத்தி. அதே மாதிரி நீங்க வலது பக்கம் பாத்தீங்கன்னாக்க சென்னை துறைமுகத்திலிருந்து மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியாக சவுத் சைனா சி போயிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து தைவான் ஸ்ட்ரெயிட் வழியா மேல உள்ள போயிட்டு அதுல இருந்து வந்து விளாடிவாஸ்டாக் அப்படிங்கிற ரஷ்யாவோட இடத்துக்கு போகும் அப்படின்னு சரக்கு கப்பல்கள் போக்குவரத்து. இது எதனால அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா முக்கியமா 2-3 காரணம் நான் சொல்லலாம். ஒண்ணு வந்து russia Ukraine வாருக்கு அப்புறமா வந்து அமெரிக்கா போன்ற மேற்கத்திய நாடுகள் வந்து russia மேல கடுமையான சாங்ஷன்ஸ் போட்டாங்க. அவங்க கூட யாருமே எந்த வர்த்தகமும் செய்யக்கூடாது அப்படின்னாங்க. அதனால என்ன ஆச்சுன்னா ரஷ்யாவுடைய வர்த்தகம் யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கோ மற்ற கண்ட்ரிஸுக்கு எல்லாமோ பாதிக்கப்பட்டது. ஆனா இந்தியா வந்து அமெரிக்காவுடைய சாங்ஷனை எதிர்த்து நின்று russia நமக்கு நட்பு நாடு அப்படிங்கிற ரீதியில நம்ம வந்து அவங்க கிட்ட இருந்து கச்சா எண்ணெயும் வாங்கணும், கோலும் வாங்கணும். கோல்ல வந்து ரெண்டு விதமான கோல் இருக்கு. ஒன்னு வந்து தெர்மல் கோல் அப்படின்னாங்க, இன்னொன்னு கோக்கிங் கோல்னுவாங்க. தெர்மல் கோல் வந்து நம்ம பவர் பிளான்ட்டுக்கு யூஸ் பண்றது. கோக்கிங் கோல் வந்து ஜென்ரலா அதை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த அயன் அண்ட் ஸ்டீல் இண்டஸ்ட்ரியில வந்து அயன் ஓர்ல இருந்து அந்த அயனை தனியா பிரிச்சு எடுக்கிறதுக்காக கோக்கிங் கோலை யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து நம்ம russia கிட்ட இருந்து வாங்கும்போது பல ஒப்பந்தங்கள் போடப்பட்டன. அமெரிக்கா வந்து நிறைய எச்சரிக்கை எல்லாம் கொடுத்தது இந்தியாவுக்கு, இது மாதிரி பண்ணாதீங்க, நாங்க சாங்ஷன் போட்டிருக்கோம், russia கிட்ட இருந்து எந்த விதமான ட்ரேடும் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா இந்திய அரசு வந்து அதை மதிக்கவே இல்லை. நீங்களாச்சும் உங்க சாங்ஷன் ஆச்சு, எங்க நாட்டு நலனை தான் நாங்க பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி பாரத பிரதமர் வந்து எல்லா அக்ரிமெண்ட்லாம் போட்டு அதுவும் கன்செஷனல் ரேட்ல வாங்கியிருக்காரு. போன வீடியோல வந்து இந்தியா எப்படி வந்து கரண்ட் அக்கௌண்ட்ல வந்து உபரி வருமானம் ஏர்ன் பண்ணிருக்கு அப்படின்னு, எக்ஸ்போர்ட் மூலமா அதிக வருமானம் ஏர்ன் பண்ணிருக்கிறது இங்க பார்த்தோம். அதுல ஒன் ஆஃப் the இது வந்து என்னன்னாக்கா, நம்ம இம்போர்ட் பண்ற பில்லு நமக்கு கம்மியாகுது. எதனால கம்மியாகுதுன்னா, இந்த மாதிரி கன்செஷன் ரேட்ல நம்ம வாங்குறதுனால நம்ம பில்லு கம்மியாகுதுங்கிறத அதையும் பார்த்தோம். நம்ம தவிர சைனா மேல ஏகப்பட்ட டேரிஃப்லாம் போட்டிருக்காங்க, அதனாலையும் நமக்கு இம்போர்ட் தடுக்கப்பட்டு நமக்கு கம்மியாகுது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, அடிக்கடி இந்த இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடந்து வர்ற போர்ல வந்து ஹவுத்தி அப்படிங்கிறவங்க யமான்ல இருந்து போக்குவரத்து கப்பல்கள்லாம் அடிச்சு நொறுக்குறாங்க, தாக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம். சாதாரண வழி எப்படி அப்படின்னாக்கா, கல்ஃப் ஆஃப் ஏமான் வழியா போய் உங்களுக்கு வந்து செங்கடல் போயிட்டு சூயஸ் கனால் கிராஸ் பண்ணி மெடிட்ரேனியன் போயிட்டு தான் யூரோப் போக முடியும். இந்த பாதையெல்லாம் தவிர்த்து தனக்குன்னு ஒரு பாதையை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2002 போடப்பட்ட ஒப்பந்தம் படி அடிப்படையில இந்த ப்ராஜெக்ட் எடுத்தது. ஆனா பல காலமா அது நடக்கவே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ ஒரு வழியா அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிடுச்சு. அதாவது மும்பை போர்ட்டும் முந்த்ரா போர்ட்ல இருந்தும் ஈரான்ல இருக்கிற சபஹார், பந்தர் அப்பாஸ் ரெண்டு முக்கியமான போர்ட் வழியா போயிட்டு அங்கிருந்து ரயில் மற்றும் ரோடு வழியாக, குறிப்பாக ரயில் அது வழியா அசர்பைஜான் வழியா போயிட்டு நேரா செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல. இப்ப நான் கொடுத்திருக்கிற என்ன சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த அச்சீவ்மெண்ட் அப்படின்னு யூரோ ஏஷியன் பேப்பர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, ட்ரையல் ரன் இல்ல, ஒரிஜினல் கார்கோ ட்ரெயின் வழியாக பந்தர் அப்பாஸ் போர்ட் வரைக்கும் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் சைபீரியா இடத்துல இருந்து கோல் பல கண்டெய்னர், அந்த ட்ரெயின் மிக நீளமான குட்ஸ் ட்ரெயின், அதுல வந்து அங்கிருந்து மும்பை போர்ட்டு கடல் வழியாக வந்து விட்டது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் படித்தேன். அதை உங்க கூட ஷேர் பண்ணலாம்னு நினைச்சேன். இந்த சூயஸ் கனால் வழியா போனாக்க வந்து 43 நாட்கள் ஆகும். ஆனா இதுல வந்து 23 நாட்கள் தான் ஆகுது. அதாவது மும்பையிலிருந்து ஈரான் சபஹார் போயிட்டு அங்கேருந்து ட்ரெயின் வழியாக, குட்ஸ் ட்ரெயின் வழியாக போறது 23 நாள், 20 நாள் 21 நாள் வரைக்கும் கம்மியாகுது அப்படிங்கிறது ட்ரேடர்ஸே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃப்ரைட் ஃபார்வர்டர்ஸ் அசோசியேஷன் இருக்கு, அவங்களே அதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ இதனால வந்து russia வந்து அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் கன்சைன்மெண்ட் கோல் வந்து இந்தியாவுக்கு நம்ம கொடுத்துட்டோம், போய் சேர்ந்துருச்சு மும்பை போர்ட்டுக்கு அப்படின்னு மகிழ்ச்சியா அறிவிச்சிருக்காங்க. அதை தவிர அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு லாஜிஸ்டிக் டிரான்ஸ்ஷிப்மெண்ட்டுக்காக ஆப்பிரிக்க நாட்டில் ஒரு லெக் நாங்கள் வைக்கிறோம், ஒரு போர்ட் வந்து இருக்கா வைக்கலான்னு இருக்கோம் அப்படிங்கிற சஜஷனை சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், இந்த மெலோனி மேடம்னுடைய பிரெஞ்சு அதிபருக்கும் இத்தாலியன் அதிபருக்கும் நடந்த கூத்துல வந்து பிரான்ஸ், அமெரிக்கா எல்லாம் ஆப்பிரிக்க நாடுகளை விட்டு துரத்தி அடிக்கப்படுகிறார்கள். அந்த இடத்துல வந்து ரஷ்யா ரீப்ளேஸ் ஆகுது அப்படின்னு, அதனால அது பெனிஃபிஷியலா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்ப அங்க போர்ட் அமைக்கிறதுக்கான அந்த பெனிஃபிஷியல் என்ன அப்படிங்கிறது, ஒரு போர்ட் அங்க வரப்போது சட்டுன்னு வந்து நின்றுட்டு திருப்பி வர்றதுக்கு. அது மாதிரி 3 மடங்கு நாங்க சரக்கு கப்பல்களையும் இதையும் இதை வந்து இன்னும் மேலெடுப்போம், இன்னும் நிறைய செய்வோம் அப்படின்னு சொல்லி. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்தியா, ஈரான், ரஷ்யா இது 3 நாடுகள் மட்டும்தான் இதுல இருந்தது. இப்ப பல நாடுகள் இதுல சேர்ந்திருக்காங்க. அசர்பைஜான் சேர்ந்திருக்கு, ஆர்மீனியா சேர்ந்திருக்கு, கசகிஸ்தான் சேர்ந்திருக்கு, டர்க்மேனிஸ்தான் சேர்ந்திருக்கு, நிறைய நாடுகள் இந்த ப்ரோக்ராம்ல சேர்ந்திருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய அச்சீவ்மெண்டா உலகத்தால பார்க்கப்படுது. என்ன காரணம் அப்படிங்கறத போன வீடியோல சொன்ன மாதிரி திருப்பி நான் ரிப்பீட் பண்றேன். சைனா வந்து BRI அப்படின்னு ஒண்ணு எடுத்தாங்க, பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்னு. அது வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு விதமா கெடுதலா தான் இருந்தது, அது ஆபத்து அச்சுறுத்தலா இருந்தது. அவங்க வந்து பாகிஸ்தானை கையில போட்டுக்கிட்டு CPEC China Pakistan economic காரிடார்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அது நான் சொன்ன மாதிரி POKலயும் அடிபட்டுச்சு, நடக்கல. கீழே வந்து பலூச்சிஸ்தான்லயும் நடக்கல. இப்ப சமீபத்துல வந்து பாக் அதிபரும் அவங்களுடைய உளவு ஸ்தாபனங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரா வந்து பலூச்சிஸ்தான்ல கட்டுமான தொழில்கள் எதுவும் நடக்க விடாம பண்றாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் அந்த BRI வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி 70-80% கூட அவங்களால வந்து போட்ட காசை எடுக்கவே முடியல. இதுக்கு போட்டியா என்ன பண்ணாங்கன்னா, அமெரிக்கா வந்து B3W அப்படின்னு ஒண்ணு, பில்ட் பெட்டர் பேக் வேர்ல்டு அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சாங்க. அது ஆரம்பிக்கவே முடியல. ஏன்னா பணத்தகராறு வந்தது, யூரோப்புக்கும் அமெரிக்காவுக்கும் வந்தது. அதனால வந்து அதை எடுக்கவே முடியல. ஆனா இந்த 2 சேலஞ்சுக்கும் எகென்ஸ்டா இந்தியா வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி இந்த ப்ராஜெக்டை எடுத்து கையில எடுத்ததோட இல்லாம சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு, அதை தவிர வந்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் முதல் முதல்ல சரக்கு வந்து சேர்ந்து விட்டது அப்படின்னு ரஷ்யாவும் இந்தியாவும் சொல்லியிருக்காங்க. இது வந்து நிஜமாவே ஒரு நமக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியா இருக்கும். இதே மாதிரி தான் நான் வந்து என்ன எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, பல தடங்கல்கள் இருக்கு. அதை பத்தி நிறைய நியூஸ் படிக்கிறேன். அதாவது என்விரான்மெண்டலிஸ்டும் ஆக்டிவிஸ்டும் பயோடைவர்சிட்டி ஆக்டிவிஸ்ட் அந்த மாதிரி இருக்கிறவங்க, அதாவது ஆந்த்ரபாலஜிஸ்ட் இவங்கெல்லாம், அதாவது இப்போ ட்ரைபல் வெல்ஃபேர் அசோசியேஷன்ஸ் இவங்கெல்லாம் வந்து நிக்கோபார் ஐலண்டை வர விடாம தடுக்கிறதுக்கு எல்லா விதமான முட்டுக்கட்டையும் போடுறாங்க. இதுக்கு பின்னாடி எதிர்கட்சிகள் இருக்கின்றன. இந்த வந்து கண்டிப்பா நடக்கவே நடக்காதுன்னு. ஆனா இதுக்கு கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிருக்கு சாங்ஷன் கொடுக்கறதுக்கு. அதுவும் நல்ல விதமா முடிஞ்சு இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலமா அது அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த INST பழைய வீடியோக்களை நீங்க அதனுடைய ரெஃபரன்ஸுக்காக நீங்க பார்க்கலாம். அதுல பல விஷயங்கள் நிறையவே நல்ல விஷயமாவே சொல்லியிருக்கோம். எல்லாத்தையும் தரவா அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். இப்போ இது சக்சஸ்ஃபுல்லா ஆனது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.